ஜெய் ஸ்ரீராம். அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டோட வனத்துறை அமைச்சர் பொன்முடி சமீபத்துல ஒரு தீகா மாநாட்டுல கலந்துகிட்டு ஹிந்து கடவுள்களையும் பெண்களையும் ஆஹ், ரொம்ப ரொம்ப தரந்தாழ்த்தி கொச்சப்படுத்தி பேசியிருக்காரு. ஒரு தமிழ்நாட்டை ஆளுகிற ஒரு அமைச்சர் வந்து இந்த மாதிரி பேசுறது வேற ஏதாவது கட்சியில இருந்திருந்தா நம்ம ஆச்சரியப்பட்டிருந்திருக்கலாம். ஆனா திமுகல திமுக ரத்தத்துல ஊர்னதுதான் ஆபாசமும் கொச்சை பேச்சுகளும். திமுகவை ஆரம்பிச்ச அண்ணாதுரை மாற்றான் தோட்டத்து மல்லிகையும் மணக்கும், அடியே கள்ளி மீனாட்சி உனக்கு எதுக்குடி மூக்குத்தி அப்படின்னு சொல்லி பேசினாங்க. திமுகவை வழி நடத்தின கலைஞர் பத்தி சொல்லவே வேணாம். ஒன்றா இரண்டா வார்த்தைகள் அப்படின்னு ஒரு பாட்டே பாடுற அளவுக்கு ஏகப்பட்ட கலைஞர்னாலே கொச்சை வார்த்தைகளும் ஆபாசமும்ங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இதுக்கு முன்னாடி நீலகிரி எம்பி ஆ ராசா இந்துக்கள்னா வேசி மகன் சொல்லி பேசினான். இப்போ சமீபத்துல அமைச்சர் பொன்முடி பேசியிருக்காரு. இப்படி அவங்க பேசினாங்க இவங்க பேசினாங்கன்னு இந்துக்களும் பெண்களாகிய நாமும் கடந்து போறதுனாலதான் வந்து திரும்ப திரும்ப இந்த மாதிரி புல்லுருவிகள் அங்கங்க முளைச்சுக்கிட்டே இருக்கு. இவங்களெல்லாம் நம்ம முளையிலேயே கிள்ளி இருந்தோம் அப்படின்னா இன்னைக்கு இவ்வளவு தூரம் வந்து வந்திருக்கவே மாட்டாங்க. இவ்வளவு தூரம் ஒரு பெண்கள் கலந்துகிட்டு இருக்கிற ஒரு பொது நிகழ்ச்சியில இந்த மாதிரி தரம் தாழ்ந்து பேசியிருக்கவே மாட்டாங்க. தொடர்ந்து ஹிந்துக்களையும் ஹிந்து கடவுள்களையும் பெண்களையும் கொச்சைப்படுத்தி ஆபாசமா பேசுறவங்களுக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல கண்டிப்பா பதிலடி கொடுப்போம். ஆனா அது வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம். ஏன்னா இன்னும் அதுக்குள்ள எத்தனை புல்லுருவிகள் முளைப்பாங்க அப்படிங்கிறது தெரியாது. அதனால வர்ற செவ்வாய்க்கிழமை, அதாவது ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி இந்து அன்னையர் முன்னணி சார்பா தமிழகத்தோட எல்லா தலைநகரங்களிலும் தரந்தாழ்ந்து பேசின பொன்முடியை கண்டிச்சு கண்டன ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்கோம். பெண்களும் இந்து சகோதரர்களும் பெருவாரியா கலந்துகிட்டு தங்களோட கண்டனத்தை பதிவு செய்யணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஸ்ரீராம்.